இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
ராமநாதபுரத்தில் மேக வெடிப்பு நிகழ்ந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் பாம்பனில் 125 ஆண்டுகளுக்கு பிறகு அதிகபட்ச மழை பதிவாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக தங்கச்சி மடம், பாம்பன், மண்டபம் பகுதியில் கொட்டி தீர்த்த மழையால் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கியது. இன்றும் காலை முதல் பிற்பகல் வரை மழை நீடித்ததால் ராமேஸ்வரத்திற்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் விடுதிகளிலேயே முடங்க வேண்டிய சூழல் உருவானது. மேலும் ராமநாதபுரத்தில் மேக வெடிப்பு நிகழ்ந்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் ராமநாதபுரம் பாம்பனில் 125 ஆண்டுகளுக்கு பிறகு அதிகபட்சமாக 28 சென்டிமீட்டர் மழை பொழிவு குறுகிய நேரத்தில் பதிவாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. உச்சப்புள்ளி அடுத்த பெருங்குளம் பகுதியில் பெய்த கனமழையால் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. மேலும் அரண்மனை, இளங்கோவடிகள் தெரு உள்ளிட்ட பகுதிகளிலும் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. ராமநாதபுரத்தில் பெய்த கனமழையால் பேருந்து நிலையத்திற்குள் தண்ணீர் புகுந்ததால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்தது. தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் கனமழை பெய்ததால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். மேலும் சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். ராமநாதபுரத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையால் வீட்டின் பக்கவாட்டு சுவர் இடிந்து விழுந்து சேதமடைந்தது. நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கியது. மேலும் நகராட்சி அலுவலகம் எதிரே உள்ள இளங்கோவடிகள் தெருவில் முருகானந்தம் என்பவரது வீட்டின் சுவர் இடிந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக வீட்டில் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.
அடுத்த நிமிஷம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் வரலாறு காணாத அளவு பெய்த கனமழையால் மாவட்ட போக்குவரத்து கழக பணிமனைக்குள் இருந்த இரு பெரிய மரங்கள் வேரோடு சரிந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக அப்பகுதியில் பேருந்துகள் நிறுத்தப்பட்டதால் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டது. அதேபோல தொடர் கனமழை காரணமாக குளம் போல் தேங்கிய மழை நீரால் வாரச்சந்தையை நடத்த முடியாமல் வியாபாரிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அண்டை மாவட்டங்களிலிருந்து விற்பனைக்காக கொண்டுவரப்பட்ட காய்கறி மூட்டைகள் சரக்கு வாகனங்களிலிருந்து இறக்க முடியாத நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டனர். இதனால் சுமார் 1.5 கோடி ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் வியாபாரிகள் கவலை தெரிவித்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.